அக்கா, பல்லவி ஜீவா வீட்டுக்கு போறாளாம், உங்ககிட்ட சொல்ல சொன்னா. என்ன ஜீவா வீட்டுக்கா? ஏன் அவ அங்க போறா? மீனாட்சி, அதெல்லாம் வேணாம்னு சொல்ல வேண்டியதானே நீ? எவ்வளவோ சொல்லிட்டேக்கா, கொஞ்சம் கூட கேட்கவே இல்லை. என்னம்மா நீ, கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி வயசு ஃபுல்லா அந்த வீட்டுக்கு போலாமா? பாக்குறவங்க யாரும் என்ன நினைப்பாங்க? நம்மள தானே தப்பா நினைப்பாங்க. அவ என்ன பண்ணாவ? அவளுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்க தேவையில்ல. அதையெல்லாம் நான் கேட்டதுக்கு தான் உன் வேலை எதுவோ அதை பாரு, என் விஷயத்துல தலையிடாதன்னு சொல்லிட்டு போறக்கா. அந்த மாதிரியே பேசுனா. என்ன மைனி, என்ன வீடே ஒரே சத்தமா கேக்குதே? என்ன பிரச்சனை உங்க ரெண்டு பேருக்கும்? எங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல, நான் இங்க நல்லா தான் இருக்கேன். உன் தங்கச்சி தான் பெரிய பிரச்சனையா கூப்பிட்டுட்டு வர போற. ஏன் என்னவா அவளுக்கு என்ன இப்ப? இந்த ஜீவா தம்பிக்கு என்னவோ மேலுக்கு முடியலையே. அவங்க அப்பா அம்மா எல்லாம் யாரும் வீட்ல இல்ல. இவகிட்ட சொன்னதும் இவ கிளம்பி ஓடிட்டா. ஐயா என்ன மைனி, ஆயிரத்துல பரிசம் பட்டாலும் கழுத்துல தாலி ஏறதுக்கு முன்னாடி அந்த வீட்டு படியே மிதிக்கலாமா? ஒரு காமன் சென்ஸ் இல்ல பாத்தீங்களா அவளுக்கு. இப்ப எங்க இருக்காவ? அவ இங்க இருந்து கிளம்பி போய் அரை மணி நேரத்துக்கு மேல ஆகுது. ஐயோ ஐயோ, அண்ணனுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். என்ன நடக்கு ஏது நடக்கணும் கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தல. சும்மா இங்கே நின்னு பேசாத தங்கம், போ போய் அவளை கையோட கூப்பிட்டுட்டு வா. இந்த போற பலார் பலார் நாலு சாத்தி சாத்தி இழுத்துட்டு வர மைனி. யார் இல்லாத நேரத்துல அந்த வீட்டுக்கு போனா நம்மள பத்தி என்ன நினைப்பாங்க? ஏற்கனவே அந்த அம்மா நம்ம மேல கடுகடுன்னு இருக்கு, அதுல இது வேறயா? ஏன் தங்கம், நீ ஒரு பெரிய மனுஷி தானே, அவளுக்கு கொஞ்சமாவது புத்திமதி சொல்ல மாட்டே? நம்ம சொல்ற புத்திமதி எல்லாம் யாரு கேக்குறா? சரி சரி, நீங்க சீக்கிரம் சோற குழம்பெல்லாம் ஆக்கி வைங்க, நான் போய் அவளை கூப்பிட்டுட்டு வரேன். அவளை கூப்பிட்டுட்டு வர்றதுக்கு சோறு ஆக்குறதுக்கு என்ன சம்பந்தம்? அப்புறம் எனக்கு பசிக்கும்ல, சாப்பிடணும்ல வந்து, அதுக்குதே. அடியாத்தி, அவன் இங்க வயித்துல நெருப்பு கட்டிக்கிட்டு கிடக்குறான், பசிக்குமா? ஏக்கா எப்படிக்கா வச்சு சமாளிக்கிற? என்ன பண்ணி தொலைகிறது? எல்லாம் நமக்கு வந்த வாய்ப்பு அப்படி. இந்த வீட்டுல உள்ள அவ்வளவு பேரையும் சமாளிச்சிடலாம், ஆனா இவளை சமாளிக்கிறது பெரிய ரோதனையா இருக்கு. அந்த பாரு அந்த பாரு, என்ன பேசுறாளோ ஒத்த அப்படின்னு ஒட்டு கேட்கறத பாரு. <laughs> மைனி சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. அவளை போய் என்ன சொல்லி கூப்பிட்டுட்டு வரலாம்னு யோசிச்சு மைனி, அவ்வளவுதான். மைனி நீங்க போறதுக்குள்ள அவளே திரும்பி வந்தாலும் வந்துருவா. சித்த சட்டுன்னு போங்க. ஏ எப்பா, எவ்வளோ பெரிய வீடு! இந்த வீட்டுக்கே நாம தான் எஜமானி. ம், நினைக்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. கல்யாணத்துக்கு பிறகு எல்லாரும் சின்ன பண்ணையரமா சின்ன பண்ணையரமானதான் நம்மளை கூப்பிடுவாங்க. <laughs> ஏய் செல்வி, இங்க வா. ஏன் அந்த குப்பையெல்லாம் அங்க கிடக்கு? எல்லாத்தையும் கூட்டி சுத்தம் பண்ணு. மாடு கத்துது பாருங்க, போய் மாட்டுக்கு தண்ணி வைங்க. ம் பல்லவி, பண்ணையரமா ஆவறதுக்குரிய பத்து தகுதியும் உங்ககிட்ட பக்காவா இருக்குடி. வீட்டுல யாரும் இருக்கீங்களா? ஏங்க ஜீவா? ஐயோ மக்கு மக்கு, உன் வீட்டுள்ளார போறதுக்கு யார்கிட்ட பர்மிஷன் கேக்குற? நீ என்ன வீட்டுக்கு வந்த விருந்தாளியா? இந்த வீட்டோட முதலாளி எஜமானி. சின்ன பண்ணையரமா சின்ன பண்ணையரமா. <laughs> ஜீவா என்னாச்சு? போன்ல மேலுக்கு காய்ச்சல்னு சொன்ன. உனக்கு உடம்பு முடியலன்னு தெரிஞ்சும் என்னால வீட்டுல இருக்கவே முடியல ஜீவா, அதான் கிளம்பி வந்துட்டேன். நீ சாப்பிட்டியா? உனக்கு எதுவும் செஞ்சு தரவா?
ஏய் பல்லவி, நீ என்ன பைத்தியமா? உன்னை யாரு இப்ப இங்க வர சொன்னது?
ஏய், உன்னை பார்க்க எவ்வளவு ஆசையா ஓடி வந்திருக்க.
நீ என்னன்னா ஏன் வந்தேன்னு கேக்குற? ஐயோ பாவமே, வீட்டில் யாரும் இல்லையே, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவான்? சரி நாம போய் எதுவும் செஞ்சு கொடுத்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு வந்தேன். நீ என்னன்னா ஏன் வந்து எதுக்கு வந்தேன்னு கேக்குற?
அதுக்குதான் வீட்டுல செல்வி அக்கா இருக்காங்கல்ல, அவங்க பாத்துப்பாங்க. நீ கிளம்பு முதல்ல. வீட்டுல யாருக்கிட்டையும் சொல்லிட்டு வந்தியா இல்ல சொல்லாம வந்தியா?
ஆ சொல்லிட்டு தான் வந்தேன்.
அவங்க கூட உன்னை போக வேணாம்னு சொல்லல.
ஏன் சொல்லணும்? எதுக்கு சொல்லணும்? என் வீட்டுக்கு நான் வரேன், என்னை யார் போக வேணாம்னு சொல்லுவா? உன்னை பார்க்க வந்த பாரு, அது ஏன் தப்பு தான். நல்லா வேணும். சீ,
ஏய் ஏய் இப்ப எதுக்கு இவ்ளோ கோவம் ஆகுற? இது உன்னோட வீடு தான், யார் இல்லைன்னு சொன்னா? ஆனாலும் இந்த மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் வரக்கூடாது பல்லவி. இந்த வீட்டுக்கு என் பொண்டாட்டியை தான் நீ வரணும், சரியா?
அதான் நிச்சயம்லாம் முடிஞ்சிருச்சுல்ல. நிச்சயம் முடிஞ்சாலே பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரி தான்.
அச்சோ, உன்கிட்ட என்ன சொன்னாலும் நீ புரிஞ்சுக்க மாட்டே. போமா, யாரும் பார்த்தாங்கன்னா என்னதான் தப்பா சொல்லுவாங்க.
யார் தப்பா சொல்ல போறா? அதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. நீ என்ன யார்கிட்டயேவா பேசுற? நான் தானே.
நீதான் இருந்தாலும் நான் உன்னை கல்யாணம் பண்ணாதான் எனக்கு முழு உரிமையும் உண்டு, சரியா?
ஜீவா, நீ பேசுறது கொஞ்சம் கூட பிடிக்கல ஜீவா எனக்கு. இப்ப இவ்ளோ பேசுறியே, லவ் பண்ணும்போது அங்க வா இங்க வான்னு சொல்லும் போதெல்லாம் உனக்கு தெரியலையா?
ஏய், அப்ப என்னால உன்னை பார்க்க முடியாது. ஆனா இப்ப நாம எப்ப நினைச்சாலும் பாத்துக்கலாம், பேசிக்கலாம். நான் கூட உங்க வீட்டுக்கு வரேன், ஆனா நீலாம் இங்க வரக்கூடாது, சரியா? கிளம்புடி முதல்ல.
என்ன நீ வந்ததுல இருந்து போ போன்னு துரத்துற?
செல்வி அக்கா வீட்டுக்கு போயிருக்காங்க, அவங்க திரும்ப வர்றதுக்குள்ள போயிடு. அவங்க வந்தாங்கன்னா அப்புறம் எதுவும் தப்பா நினைப்பாங்க, அப்புறம் அம்மா கிட்ட எதுவும் சொல்லுவாங்க, தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். ஏற்கனவே கல்யாணத்துல பிரச்சனைக்கு மேல பிரச்சனையா வந்துகிட்டு இருக்கு. அப்புறம் ஏன் அம்மாவே இப்போ உன் மேல கொஞ்சம் இதுவாதான் இருக்காங்க பல்லவி.
இதுவா இருக்காங்கன்னா எப்படி சொல்ற? எனக்கு புரியலையே. அப்போ உங்க அம்மாவுக்கு என்ன பிடிக்கலையா? உங்க அம்மாவுக்கு பிடிக்கலனா உனக்கு பிடிக்காதா? அதான் உனக்கு என்ன பிடிக்கல, அப்புறம் எதுக்கு கல்யாணத்துக்கு ஓகே சொன்ன? வேணாம்னு சொல்ல வேண்டியதானே? உங்களை தான் நூறு பவுன் நகை போட்டு கட்டிக்கிற பொண்ணுலாம் இருக்காங்கல்ல. சீ, உனக்கு உடம்பு சரியில்லைனதும் என்னாச்சு ஏதாச்சுன்னு பதறி போய் வந்தேன் பாரு.
ஏய் நில்லடி,
விடு ஜீவா, நான் போறேன்.
நில்லுன்னு சொல்றேன்.
ஆ
எனக்கு உடம்பு சரியில்லைன்னு என்னைய பார்க்க தானே வந்தேன். நான் சாப்பிட்ருப்பேனா சாப்பிட்ருக்க மாட்டேன்னா நினைச்சு எனக்கு எதுவும் செஞ்சு கொடுக்க தானே வந்தேன்.
ஆமா,
அப்புறம் ஏன் போறேன்?
நீங்க தான் திட்டிங்களே.
ஆமா, எனக்கு உடம்பு முடியலன்னதும் இப்படி திருப்புனா கிளம்பி வருவாங்க. யாரும் எதுவும் நினைக்க மாட்டாங்களா என்ன? உங்க அக்கறையெல்லாம் கல்யாணத்துக்கு பிறகு இருக்கட்டும், சரியா? இனி இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது.
ஆ சரி ஜீவா, உனக்கு உடம்பு முடியலன்னதும் எனக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. உன்னை பார்த்தே ஆகணும் போல இருந்துச்சா, அதான் வந்துட்டேன்.
ம், அவ்வளோ பிடிக்குமா?
அப்புறம் பிடிக்காதா? ஆமா, உனக்கு என்ன பிடிச்சிருக்க?
ம், கொஞ்சம்.
என்ன கொஞ்சமா? ம்
என்ன கோவமா?
ஆமாம்மா, நான் கிளம்புறேன்.
ஏய்,
ஜீவா, நான் வந்து ரொம்ப நேரம் ஆகுது ஜீவா. நான் வேற மீனாட்சிக்கிட்டே சண்டை போட்டுட்டு வந்துட்டேன். எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் கிளம்பட்டுமா?
இவ்வளோ நேரம் தான் அப்படி இப்படின்னு பேசுன. ம், அப்ப உள்ளுக்குள்ள பயம் இருந்துகிட்டு தான் இருக்கு.
என்ன இருந்தாலும் நான் பண்ணது தப்பு தான். இந்த மாதிரியெல்லாம் நான் தனியாக வந்துடக்கூடாது. இப்போ வீட்டுக்கு போனால் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலை.
நான் வேணா வரட்டா?
இல்லை இல்லை வேணாம் ஜீவா, நானே பார்த்துக்கிறேன்.
ஏய், நான் வந்து சொல்றேன்.
இல்லை பரவாயில்ல ஜீவா, உனக்கே உடம்பு முடியல, நீ நல்லா சாப்பிட்டு மாத்திரை போட்டு ரெஸ்ட் எடு, சரியா?
ஆ சரி.
உடம்ப பார்த்துக்கோ.
இனி தேவை.
வசந்தி, வசந்தி இங்க கொஞ்சம் வாங்கல.
ஆ என்ன வசந்த் சொல்லுங்க.
என் செயினோட குக்கி கொஞ்சம் லூசா இருக்க மாதிரி இருக்கு, அதை கொஞ்சம் டைட் பண்ணி விடுறீங்களா? வசந்தி, நான் கையில நெருக்கி பார்த்துட்டேன், நீங்க பல்லையில கடிச்சு விடுங்க.
ஆ இப்ப கரெக்டா இருக்கு. அச்சோ
வசந்தி என்னாச்சு?
சட்டையில முடி மாட்டிக்கிச்சு.
அச்சோ பாத்து எடுங்க. எங்க பாத்து விழுந்துறாதீங்க.
ஆ என்னம்மா வசந்தி என்னாச்சு? வசந்த் அம்மா அம்மா வராங்க விடுங்க.
சும்மா இருங்க. அம்மா அம்மான்னு இப்ப பாரு.
தள்ளுங்க வசந்த். அச்சோ அத்தை என்ன நினைப்பாங்கன்னு தெரியல வேற.
என்னடா நீ?
நடு வீட்டுல நின்னுக்கிட்டு என்ன கும்மாளம் அடிக்குதுங்க பாரு ரெண்டும். கொஞ்சமாவது அறிவு வேணா. சீ, இதெல்லாம் பார்க்கணும்னு என் தலை எழுத்து. என் பிள்ளை இருந்திருந்தா இந்த கொடுமையெல்லாம் நான் பார்க்க வேண்டியிருக்குமா? இந்த நம்ம மாமா அடிபட்டதுக்கு பணம் வர வரைக்கும் தான். பணத்தை வாங்கிக்கிட்டு இவளை எங்கேயாவது துரத்தி விட்டுட்டா சரிதான். புருஷன் செத்த பிறகு எப்படித்தான் இன்னொருத்தன் கூட பேசுற அளவுல பழகுற அளவுல சிரிக்கிற அளவுல கொஞ்சமாவது வெக்கமான சூடு சொர்ண உடம்புல இருக்கா பாரு.
என்னடி முனியம்மா உன் கண்ணுல மையே, யாரு வச்ச மையே இது நான் வச்ச மையே, நீ முன்னால போனா நான் பின்னால வரேன்.
ம் பாட்டை பத்திய பாட்டை பல்லு விழுந்த கிழவனுக்கு பக்கோடா திங்க ஆசையா, அது போலதான் இங்க இருக்கு.
ஏய், யார பத்தி இப்ப பல்லு விழுந்த கிழவன்னு சொல்ற? மாமா மதுரை வீரண்டி, ஒண்டி கொண்டியா மல்லுக்கு நின்னு யாராலையும் ஜெயிக்க முடியாது.
சண்டைக்கு வாரீங்களா? யாரு ஜெயிக்கிறான்னு பாக்கும்.
ஏண்டி கட்டுன பொண்டாட்டிக்கிட்ட எந்த ஆம்பளையால ஜெயிக்க முடியும்? பொண்டாட்டி முன்னாடி எல்லாரும் தோத்து போய் கையை கட்டி தான் நிக்கணும்.
என்னவா இப்ப காலையிலேயே மீசிய முறுக்கிக்கிட்டு நிக்கிறீங்க?
நீ பாட்டுக்கு வார போற உன் வேலையை பாக்குற. இங்க ஒரு மனுஷன் உக்காந்துருக்கானே, என்ன வேணும் ஏது வேணும்னு ஏதாவது கேட்டு செஞ்சு தருவோம்னு இருக்க.
வீட்டுல வேலை இருந்தா என் வேலையை தான் பாப்பாங்க.
அப்போ உன் வேலையை நீ பார்த்தா என்ன யார்டி பாத்துக்கிறது?
என்ன மாமா செய்ய, இப்ப தானே உங்களுக்கு அஞ்சு மாசம் ஆகுது. கை குழந்தைக்கு சாப்பிட தெரியுமா, தூங்க தெரியுமா, எல்லாம் இன்னொருத்தவங்க தான் செஞ்சு விடணும், அப்படித்தானே?
அப்ப இவ்வளவு நாளா நீங்க தான் எனக்கு மொத குழந்தை மொத குழந்தைன்னு சொல்லுவீங்க, அதெல்லாம் சும்மாவ?
ஏங்க அந்த ஆதி காலத்துல சொன்னதையா? இன்னும் கொஞ்ச நாள் போனா நம்ம பிள்ளைகளுக்கு கட்டி கொடுத்து அதுகளுக்கு பேர பிள்ளைகள வரப்போகுது.
வந்தா என்னடி, வந்தா என்ன?
சும்மா உங்ககிட்ட பேசலாம் எனக்கு நேரம் கிடையாது. நான் போயிட்டு குளிச்சுட்டு வரேன்.
நீ முன்னால போன நான் பின்னால வாரேன்.
எதுக்கா வந்து என்ன பண்ண போறீங்க?
துணைக்கிடி துணைக்கி.
ஏன் தண்ணிக்குள்ள இருந்து பேய் அமுக்கவா போகுது என்ன? அதெல்லாம் எங்கேயும் வர தேவையில்ல, பேசாம உட்காருங்க. இவருக்கு எதுவும் வேலை இல்லைன்னா நம்ம கிட்ட வம்புக்கு வருவாரு. இதுவே இவருக்கு எதுவும் வேலை இருந்துச்சு நம்ம இந்த மாதிரி போய் ஏதாவது செஞ்சோம் காட்டு கத்து கத்துறது. இவங்க பேசுற நேரத்துல நம்ம பேசணும், இவங்க சிரிக்கிற நேரத்துல நம்ம சிரிக்கணும். நமக்குன்னு தனியா எதுவும் ஆசை பாசம்லாம் இருக்கக்கூடாது. நம்ம போய் பேச உக்காந்துட்டா எனக்கு அந்த வேலை இருக்கு இந்த வேலை இருக்கு உன்னை மாதிரி சும்மாவா இருக்கான்னு பேச்சு வேற.
சரிடி சரிடி, ரொம்ப தான் கிளம்பாத. போ போ போ, சீக்கிரம் போய் குளிச்சுட்டு வா. ரெண்டு பேரும் வெளியே போய் கடையில ஏதாவது சாப்பிட்டுட்டு வரோம்.
அடியாத்தி அதிசயமா இல்ல இருக்கு, எங்கேயாவது மழை பொத்துக்கிட்டு ஊத்த போகுது.
ஏண்டி நான் என்னவோ உன்னை எங்கேயும் கூப்பிட்டுட்டு போகாத மாதிரியும் எதுவும் வாங்கி கொடுத்தாத மாதிரி இல்ல பேசுறேன். மாமா மேல இப்படியெல்லாம் அபாண்டமா பொய் பேசாதடி.
இல்ல சாமி இல்ல, உங்களை மாதிரி ஒரு புருஷன் கிடைக்குமா?
என்ன மாமா கிளம்பலாமா?
எப்ப கூப்பிடுவான் எப்ப போலாம்னு இருந்திருக்கா போல.
இங்க பாருங்க, நீங்க கூப்பிட்டீங்கன்னு தான் வாரேன். எனக்கு என்ன வேலை இல்லாமலா இருக்கு?
சரி சரி சரி. என் பொண்டாட்டி பெரிய வேலைக்காரி தான். அவளுக்கு புருஷன் கூட பேச நேரம் இருக்கா? இல்ல அவர் கூட உட்காந்து சாப்பிடதான் நேரம் இருக்கா?
ஏன் நீங்க மட்டும் தான் ரொம்ப பிஸியா இருப்பீங்க, நாங்களாம் இருக்க மாட்டோமோ?
என்ன என்னைக்கு இல்லாத இன்னைக்கு ஏதோ புதுசா தேஜஸ் தெரியுது.
அதெல்லாம் ஒன்றும் தெரியல, நீங்க சும்மா சாக்கு வைக்காதீங்க. என்ன காரியம் ஆகணும் சொல்லுங்க. எதுவும் காரியம் ஆகணும்னா தானே இந்த மாதிரி சொல்லுவீங்க.
என்னடி ரசத்தி, அப்ப இந்த மாதிரி நான் மாமா உங்ககிட்ட சொன்னதே இல்லையா?
அப்ப இன்னைக்கு தான் நான் உங்க கண்ணுக்கு அழகா தெரிகிறேனா என்ன?
அடட, என் பொண்டாட்டி எப்பவும் அழகுதான். அவளை அழகு இல்லைன்னு யாரு சொல்லுவா? ஆனா என்ன, இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் அழகா தெரியுது. அதான் என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க முடியல. புதுசா எதுவும் சோப்பு கிப்பு போடுறியா? இல்ல டிவில எதுவும் கிரீமெல்லாம் விற்கிறானுல அதை வாங்கி போடுறியா?
ஆமா ஆமா, நீங்க வாங்கி தராம நானும் எங்க இருந்து வாங்கி போடுறது? அப்படியே வண்டி வண்டியா வாங்கிட்டு வந்து இறக்குற மாதிரி இல்ல பேசுறீங்க. அதெல்லாம் என்னைக்கு நான் போட்டிருக்கேன்?
நீ போடுறேன்னு சொல்லு, நாளைக்கே நாலு வண்டி ஆர்டர் பண்றேன். என்ன என்ன ரகசியம் கண்டுபிடிக்க முடியலையே.
அதெல்லாம் ஒரு சிதம்பர ரகசியமும் கிடையாது. சும்மா தேவையில்லாத நின்று பேசாதீங்க, ஆக வேண்டிய வேலையை பாருங்க.
ஆ கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன்.
என்னத்த கண்டுபிடிச்சிங்க?
இன்னைக்கு கொஞ்சம் மஞ்சள் அதிகமா போட்டிருக்க.
அட எப்பவும் தேய்க்கிறது தானே, இதுல என்ன இருக்கு?
மற்ற நாளை விட இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா தேய்ச்சி குளிச்சிருக்க போல. அதான் என்னைக்கு இல்லாம இன்னைக்கு ரொம்ப அழகா தெரியுற.
ஏன் மஞ்சள் தேய்ச்சி குளிச்சாதான் நாங்கள் அழகா இருப்போமோ?
இல்லடி, என் பொண்டாட்டி எப்பவும் அழகுதான். மஞ்சள் தேய்ச்சா கொஞ்சம் அதிகம் அழகா இருப்பா.
உங்களுக்கு மஞ்சள் தேய்ச்சா ரொம்ப பிடிக்கும்னு தான் நிறைய தேய்ச்சி குளிச்சேன். நீங்கள் தான் எப்பவுமே சொல்லுவீங்களே, வெளியே போய்களே நிறைய மஞ்சள் தேய்டி, அப்பதான் அழகா இருப்ப அழகா இருப்பேன்னு.
மஞ்சள் பூசும் மஞ்சள் பூசும் வஞ்சி
அதுக்கு தான்.
பாரு.
பூங்கொடி.
வாழும் நாட்கள் யாவும்.